vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 15.01.2025 தை மாதம் 2ஆம் நாள் புதன்கிழமை. மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விவசாய குடிமக்களுக்கு. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்? முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு டக்கென்று எடுத்த காரியம் ஜெயம். உறவுக்குள்ளாக கோபம் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உறவுகளுக்கு கோபப்பட்டு கத்தி நீங்கள் தான் செய்ய வேண்டும். அதுக்கு கத்தாமலே செய்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதெல்லாம் ஏற்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக இருப்பது தான் மனவேதனை. ஆனால் அந்த அளவுக்கு உங்கள் திறமைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் முடியும். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் அதி அற்புதமும் ஏற்றமும் காணப்படக்கூடிய நல்ல நாள். தனிப்பட்ட முறையில் மன அழுத்தத்தை தீர்க்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். நல்லதும் சொல்லாதீர்கள், கெட்டதும் சொல்லாதீர்கள், அடக்கி வாசிங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் அதி அற்புதம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த பயணம் ஏற்றத்தை தரும். டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் சிறிது கவனம். தொழில் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம், தெய்வ பலம் சார்ந்த விஷயம், தெய்வ பயணங்கள் எல்லாம் அனுகூலம்.
உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் தீர்வது சாத்தியம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொறுமையை கையாளக்கூடிய சிம்மத்திற்கு ஒரு குறையும் வராது. பழைய பகைமைகளை மன்னித்து அல்லது மறந்து அதை புதுப்பித்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. செல்வாக்கு கூட கூட மனதில் இருந்த பாரம் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் டக்கென்று புதுசாக ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் செய்யுங்கள். அதில் யோசித்துக்கொண்டே இருந்து மனதையும் நேரத்தை கெடுத்துக்கொள்ளாது. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. அதே சமயம் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் டக்கென்று ஏற்றம் கடும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. பணவரவுக்கு சம்பந்தமில்லாமல் சந்தோஷம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் அதி அற்புதத்தை தரும். பின்ன எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்? உறவு முறையில் அதீத கவனம். குறிப்பாக பெற்றோர்களுடைய தேகாரைக்கும் பெரியோர்களுடைய தேகாரைக்கும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. விரயங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. சந்திராஷ்டம் காணப்படுவதனால் பதட்டம் வேண்டாம். வேலையாட்கள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் உறவினர் விஷயத்திலும் ஏதாவது அவர்கள் கூறினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுக்கொள்ளுங்கள். பொறுமையாக சில இழுபறியாக நிலைமை இருக்கும். ஆவேசப்படாமல் இருந்தால் போதும். வார்த்தைகளில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலைகள் இல்லை. அது எப்படி இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். காதல் அமைப்பிலும் கல்யாண அமைப்பிலும் துணை அல்லது துணைவியார் அமைப்பிலும் அவர்களுடைய தேகாரோக்கியத்திலும் வாக்குவாதத்திலும் கவனமாக பார்த்துக்கொள்வது மகரமாக இருந்தால் நன்மை. வாக்குவாதத்தை மட்டும் குடும்பத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு சிக்கல் மாறும். அதில் இருதரப்புக்கும் சந்தோஷம் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் அதி அற்புதம். ஏற்றமும் சந்தோஷமும் மனதில் ஏற்றத்தை தரும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீரும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நன்மைகள் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.